என் அன்பான உயிரே, இன்று இந்த நொடி நீ எத்தனையோ வேலைகளுக்கு நடுவில் மனக்குழப்பங்களுக்கு இடையில் இந்த வார்த்தைகளை கேட்கிறாய் என்றால் இது தற்செயலாக நடந்ததில்லை. பிரபஞ்சத்தின் மகா சக்தியான அந்த ஈசனின் விருப்பமின்றி இங்கே ஓர் அணுவும் அசையாது. அப்படி இருக்கையில் உன்னை தேடி இந்த செய்தி வந்திருக்கிறது என்றால் உன் வாழ்க்கை புத்தகத்தில் ஒரு புதிய அத்தியாயம் எழுதப்படப் போகிறது என்று அர்த்தம். இந்த செய்தியை முழுமையாக கேட்கும் பொறுமை உனக்கு இருந்தால் உன் தலையெழுத்தை மாற்றும் வல்லமை சிவனுக்கு உண்டு. இந்த காணொளியின் ஒவ்வொரு வார்த்தையும் உன் காயம்பட்ட ஆன்மாவிற்கான மருந்து. அதனால் ஈசனுக்கு ஒரு காணிக்கையாக இந்த வீடியோவிற்கு ஒரு விருப்பத்தை லைக் தெரிவித்துவிட்டு முழு நம்பிக்கையோடு கேள். மகனே, மகளே, கடந்த சில காலங்களாகவே நீ நிம்மதி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நான் நினைப்பது எப்போது நடக்கும்? என் கஷ்டங்களுக்கு எப்போது ஒரு விடிவு காலம் வரும்? எல்லோரும் என்னை முந்திச் சென்று விட்டார்கள், நான் மட்டும் ஏன் இன்னும் அதே இடத்தில், அதே கடனில், அதே வேதனையில் இருக்கிறேன் என்று நீ கேட்காத கேள்விகள் இல்லை. பகலில் மற்றவர்களுக்கு முன்னால் சிரித்துக் கொண்டு நடமாடினாலும் இரவு படுக்கைக்குச் சென்றதும் உன் கண்கள் கலங்குகிறது. எனக்கு உதவ யாரும் இல்லையே, நான் அனாதையாக போராடுகிறேனே என்று நீ நினைக்கும் அந்த தருணங்களில் உன் நிழலாக உன் பின்னால் நின்றது யார் தெரியுமா? நான் தான். உன் வேதனை எனக்கு புரிகிறது. ஆனால் நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கும் இந்த தாமதம் உன்னை தோற்கடிப்பதற்காக அல்ல, உன்னை தயார் செய்வதற்காக. காட்டில் ஒரு புலி இரை தேடிச் செல்லும் போது தன் இரையை பார்த்தவுடன் உடனே பாய்ந்து விடாது. அது அமைதியாக மிக நிதானமாக இரண்டு அடிகள் பின்னால் வைக்கும். அது பயந்து பின்வாங்குவது இல்லை. அது பாய்வதற்கு தேவையான வேகத்தையும் சக்தியையும் சேர்ப்பதற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்கிறது. அப்படி பின்வாங்கி பாயும் புலியிடமிருந்து எந்த இரையும் தப்பிக்க முடியாது. மகனே, மகளே, உன் வாழ்க்கையும் அப்படித்தான். இத்தனை நாட்களாக நான் உன்னை இரண்டு அடிகள் பின்னால் இழுத்து வைத்திருக்கிறேன் என்றால் அது உன்னை தோற்கடிப்பதற்காக அல்ல, உன்னை ஒரு புலியாக மாற்றிக் கொண்டிருக்கிறேன். இத்தனை நாள் நீ பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள் எல்லாம் நீ பாய்வதற்கு தேவையான உந்து சக்திதான். இப்போது நீ தயாராகிவிட்டாய். இனி நீ பாயப்போகும் வேகத்தை பார்த்து உன்னை ஏளனம் செய்தவர்கள் எல்லாம் அஞ்சி நடுங்குவார்கள். உன் வெற்றி அவ்வளவு பெரிதாக இருக்கப் போகிறது. சரி ஈசனே, வெற்றி வரும். ஆனால் இப்போது ஏன் எனக்கு இவ்வளவு வலி, ஏன் இத்தனை சோதனைகள் என்று நீ அழுது கேட்கலாம். கடலுக்கு அடியில் இருக்கும் சிப்பிகளை பார். அந்த சிப்பிக்குள் எப்போதாவது ஒரு சிறிய மணல் துகள் அல்லது ஒரு சிறிய கல் உள்ளே சென்றுவிடும். அந்த மென்மையான சிப்பிக்கு அந்த கல் உள்ளே போனது தாங்க முடியாத வலியை தரும். உடனே அந்த சிப்பி என்ன செய்யும் தெரியுமா? அந்த வலியை குறைப்பதற்காக தன் உடலில் இருந்து ஒரு திரவத்தை சுரந்து அந்த கல்லை சுற்றி பூசிக்கொண்டே இருக்கும். நாட்கள் செல்லச் செல்ல உள்ளே உறுத்தி கொண்டிருந்த அந்த கல் ஒரு விலையுயர்ந்த முத்தாக மாறிவிடுகிறது. உன் வாழ்க்கையும் அப்படித்தான். இப்போது உனக்கு நேரும் கஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாம் அந்த சிப்பிக்குள் போன கல்லை போன்றவை. அது உன்னை வலிக்கச் செய்யும், உறுத்தும்.
ஆனால் கலங்காதே. என் அருளால் நீ அந்த வலியை தாங்கிக் கொள்ளும் போது அது நாளடைவில் ஒரு விலைமதிக்க முடியாத முத்தாக, அதாவது மிகப்பெரிய வெற்றியாக மாறப்போகிறது. உலகம் அந்த கல்லை தேடாது, ஆனால் அந்த முத்தை தேடி ஓடி வரும். அது போலத்தான் உலகம் உன்னை தேடி வரும் காலம் நெருங்கிவிட்டது. கடந்த காலத்தில் உன்னை சிலர் ஏமாற்றியிருக்கலாம். நீ முழுமையாக நம்பிய உறவுகள் உனக்கு தேவையான நேரத்தில் கைவிட்டிருக்கலாம். உன் முதுகிற்கு பின்னால் உன்னை பற்றி தவறாக பேசியிருக்கலாம். நான் இவர்களுக்கு என்ன பாவம் செய்தேன்? ஏன் எனக்கு துரோகம் செய்தார்கள் என்று நீ எத்தனையோ முறை வருந்தியிருக்கிறாய். ஆனால் உண்மை என்னவென்றால், உன்னை விட்டு போனவர்கள் உன் எதிர்காலத்திற்கு தகுதியில்லாதவர்கள். உன்னை பாதுகாக்கவே அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நான் வலுக்கட்டாயமாக வெளியேற்றினேன். ஒரு குப்பையை அகற்றுவது போல அவர்களை அகற்றியிருக்கிறேன். இது உனக்கு செய்யப்பட்ட ஒரு நன்மை. இப்போது உன் நிலைமையை நினைத்து நீ பயப்பட வேண்டாம். கையில் பணமில்லை, தொழில் சரியாக இல்லை, கடன் இருக்கிறது என்று ஆயிரம் குறைகள் உன் கண் முன் தெரியலாம். ஆனால் இவை அனைத்தும் ஒரு மாயை. மேகங்கள் சூரியனை மறைக்கலாம், ஆனால் அழிக்க முடியாது. உன் கஷ்டங்கள் எல்லாம் அந்த மேகங்களைப் போலத்தான். இப்போது விலகும் நேரம் வந்துவிட்டது. காற்று வீச தொடங்கிவிட்டது. அந்த ஈசனின் அருள் காற்று உன் கஷ்ட மேகங்களை கலைக்கத் தொடங்கிவிட்டது. உன் மனதில் இருக்கும் அடுத்த மிகப்பெரிய கவலை மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்பதுதான். உன் வளர்ச்சியை பிடிக்காத சிலர் உன்னை பற்றி இழிவாக பேசலாம். இவன் உருப்பட மாட்டான் என்று உன் காது படவே கத்தியிருக்கலாம். ஒரு யானை கம்பீரமாக தெருவில் நடந்து போய்க் கொண்டிருக்கிறது என்று வைத்துக்கொள். அதை பார்த்ததும் தெருவில் இருக்கும் சில நாய்கள் குரைத்துக் கொண்டே அந்த யானையை துரத்தும். ஆனால் அந்த யானை எப்போதாவது நின்று அந்த நாய்களை திரும்பி பார்க்குமா? அல்லது அந்த நாய்களோடு சண்டையிடுமா? நிச்சயம் செய்யாது. அந்த யானை தன் பாட்டிற்கு தன் கம்பீரமான நடையை மாற்றாமல் போய்க்கொண்டே இருக்கும். அது அந்த நாய்களை ஒரு பொருட்டாகவே மதிக்காது. நீ அந்த யானையைப் போன்றவன். உன்னை பார்த்து பொறாமையில் குரைக்கும் அந்த மனிதர்கள் அந்த நாய்களைப் போன்றவர்கள். அவர்கள் கத்தட்டும், கேலி பேசட்டும். நீ அவர்களை திரும்பி பார்க்காதே. நீ அவர்களோடு சண்டையிட நின்றுவிட்டால் உன் லட்சியத்தை நோக்கிச் செல்லும் பயணம் தடைபட்டுவிடும். உன் நடை அந்த யானையைப் போல ராஜநடையாக இருக்கட்டும். அவர்கள் குரைப்பது உன் காதில் விழட்டும், ஆனால் உன் மனதில் ஏறக்கூடாது. அவர்களை புறக்கணித்துவிட்டு மேலே செல். உன் வெற்றிதான் அவர்களுக்குச் சரியான சவுக்கடி. அடுத்ததாக உன் குடும்பச் சூழ்நிலையை நினைத்து நீ கவலைப்படலாம். என் வீட்டில் நிம்மதி இல்லை, சண்டை சச்சரவாக இருக்கிறது, நான் இருக்கும் இடம் சரியில்லை என்று நீ நினைக்கலாம். குளத்தில் இருக்கும் தாமரை மலரை நீ பார்த்திருக்கிறாய் அல்லவா? அந்த தாமரை எங்கே வளர்கிறது? சுத்தமான தண்ணீரிலா?
இல்லை, அது சேற்றில்தான் முளைக்கிறது. அந்தச் சேறு பார்ப்பதற்கு அழுக்காக இருக்கும், நாற்றமடிக்கும். ஆனால் அந்தச் சேற்றிலிருந்து வரும் சத்துக்களை எடுத்துக்கொண்டுதான் அந்த தாமரை உலகமே வியக்கும் அழகான மலராக மலர்கிறது. அந்தச் சேறு அந்த தாமரையின் இதழ்களில் ஒட்டுவது கூட இல்லை. உன் வாழ்க்கையும் அப்படித்தான். நீ இருக்கும் இடம், உன் குடும்பச் சூழ்நிலை அந்த சேற்றைப் போல கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் நீ அந்த தாமரையை போன்றவன். உன்னை சுற்றி எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது உன்னை மாசுபடுத்த விடாதே. அந்த பிரச்சனைகளை உனக்கான உரமாக மாற்றிக்கொள். இந்த கஷ்டம்தான் என்னை வளர்க்கிறது என்று நினைத்துக்கொள். எப்படி தாமரை சேற்றில் இருந்தாலும் தண்ணீருக்கு மேலே தலை நிமிர்ந்து நிற்கிறதோ, அப்படி நீயும் உன் பிரச்சனைகளுக்கு மேலே தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறாய். உன் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் விலகி ஒரு தெய்வீகமான அமைதி நிலவப் போகிறது. இனி வரும் நாட்களில் உனக்கு ஒரு புதிய சக்தி கிடைப்பதை நீ உணர்வாய். அது என்னவென்றால் உள்ளுணர்வு. இனி யாராவது உன்னிடம் வந்து பொய்யாக நடித்தால் அது உனக்கு தெரிந்துவிடும். சிவன் உன் அறிவு கண்ணை திறக்கிறார். ஆபத்து வரும் முன்பே உனக்கு உணர்த்தப்படும். நன்மை வரும் முன்பே உனக்கு அறிகுறிகள் தெரியும். நீ அடிக்கடி கேட்கும் இன்னொரு கேள்வி, பணம். வாங்கிய கடனை எப்படி கட்டப்போகிறோம்? அடுத்த வேளைக்கு என்ன செய்வது என்ற பயம் உன்னை தூங்க விடாமல் செய்திருக்கலாம். மகனே, மகளே, என் வார்த்தையை நம்பு. லக்ஷ்மி கடாட்சம் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறது. இத்தனை நாள் அடைப்பட்டிருந்த அதிர்ஷ்ட கதவுகள் இப்போது திறக்கப் போகின்றன. நீ எதை இழந்து தவித்தாயோ அது வட்டியும் முதலுமாக உன்னை தேடி வரும். ஆனால் ஒன்று, பணம் வந்ததும் நீ ஆணவம் கொள்ளக்கூடாது. உன் கனவுகள் பெரியதாக இருக்கட்டும். சிறிய ஆசைகள் வேண்டாம். சிவன் கொடுக்கும்போது அள்ளி கொடுப்பார். நீ ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு போனால் கிண்ணம் அளவுதான் கிடைக்கும். நீ ஒரு பெரிய குடத்தை எடுத்துக்கொண்டு போ, சிவன் அதை நிரப்புவார். உன் எதிர்பார்ப்புகளை அதிகப்படுத்து. மகனே, மகளே, உன் மிகப்பெரிய பிரச்சனையே நீ நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் உனக்கு வெளியே தேடிக்கொண்டிருப்பதுதான். பணம் வந்தால் நிம்மதி வரும், அவர்கள் பேசினால் மகிழ்ச்சி வரும் என்று எதையோ தேடி தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறாய். காட்டில் கஸ்தூரி மான் என்று ஒரு வகை மான் இருக்கிறது. அந்த மானுக்கு திடீரென்று ஒரு சுகமான வாசனை வரும். அந்த வாசனை எங்கிருந்து வருகிறது என்று தெரியாமல் அது காடு முழுவதும் பைத்தியம் பிடித்தது போல ஓடி ஓடி தேடும். முள் புதர்களுக்குள் தலையை விட்டு தேடும், மூக்கறுபடும், ரத்தம் வரும். ஆனாலும் அது தேடுவதை நிறுத்தாது. கடைசியில் சோர்ந்து போய் விழும்போதுதான் அதற்கு ஒரு உண்மை தெரியும். இத்தனை நேரம் அது தேடிய அந்த வாசனை வேறு எங்கும் இல்லை, தன் சொந்த தொப்புளிலிருந்தே வருகிறது என்பதுதான் அந்த உண்மை. தனக்குள் இருக்கும் கஸ்தூரியை உணராமல் அது உலகம் முழுவதும் தேடி அலைந்திருக்கிறது. நீயும் அந்த மானைப் போலத்தான் இருக்கிறாய். நீ தேடும் நிம்மதி, நீ தேடும் கடவுள், நீ தேடும் சக்தி எல்லாம் உனக்கு வெளியே இல்லை, உனக்கு உள்ளேதான் இருக்கிறது. உனக்குள் இருக்கும் அந்த ஈசனை நீ உணர்ந்துவிட்டால் நீ யாருக்காகவும் எதற்காகவும் கையேந்த தேவையில்லை. உலகம் உன் காலடியில் வந்து விழும். நீ அடிக்கடி சொல்கிறாய், நான் உன்னை நம்புகிறேன் ஈசனே என்று. ஆனால் ஒரு சிறிய பிரச்சனை வந்தாலும் பயந்து நடுங்குகிறாய். பயம் இருக்கும் இடத்தில் முழுமையான பக்தி இருக்காது. ஒரு தந்தை தன் சிறு குழந்தையை தூக்கி வானத்தில் வீசுகிறார் என்று வைத்துக்கொள். மேலே போன அந்த குழந்தை ஐயோ கீழே விழுந்து விடுவோமே என்று பயந்து அழுமா? இல்லை. அந்த குழந்தை கலகலவென சிரிக்கும். ஏன் தெரியுமா? என் அப்பா என்னை கீழே விழவிட மாட்டார், எப்படியும் பிடித்து விடுவார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அந்த குழந்தைக்கு இருக்கிறது. நீ அந்த குழந்தையாக இருக்க வேண்டும். நான் உன்னை தூக்கி போடுகிறேன் என்றால் அது விளையாடுவதற்காகத்தான், உன்னை கீழே போட்டு உடைப்பதற்காக அல்ல. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் அந்த விளையாட்டை போன்றவைதான். என் பன் சிவன் இருக்கிறான், அவன் என்னை கீழே விழவிட மாட்டான் என்று நீ நம்பினால் நீ பயப்பட மாட்டாய், சிரிப்பாய். எப்போது நீ பயத்தை விட்டு சிரிக்கிறாயோ அப்போதுதான் உன் பக்தி முழுமையடைகிறது. உன் மனதில் இருக்கும் இன்னொரு எதிரி கோபம். உனக்கு துரோகம் செய்தவர்களை நினைத்து, உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நீ கோபப்படுகிறாய். அவர்கள் நாசமாக போக வேண்டும் என்று சபிக்கிறாய். உன் கையில் ஒரு எரியும் நிலக்கரியை எடுத்து வைத்துக் கொண்டு அதை எதிரியின் மீது வீச காத்திருக்கிறாய் என்று நினைத்துப்பார். நீ அதை வீசுவதற்கு முன்னால் அந்த நெருப்பு யாருடைய கையைச் சுடும்? முதலில் உன் கையைத்தானே சுடும். உன் உள்ளங்கை வெந்து போகும் தானே? கோபம் என்பதும் அந்த எரியும் நிலக்கரி போன்றதுதான். நீ மற்றவர்கள் மீது கோபப்படும்போது முதலில் அது உன் மனதைச் சுடுகிறது, உன் நிம்மதியை அழிக்கிறது, உன் உடலை நோயுறச் செய்கிறது. எதிரி நன்றாகத்தான் இருக்கிறான், ஆனால் நீதான் வெந்து போய்க் கொண்டிருக்கிறாய். எனவே அந்த கோபத்தை தூக்கி எறிந்துவிடு, அவர்களை மன்னித்துவிடு. அது அவர்களுக்குச் செய்யும் உதவி அல்ல, உனக்கு நீயே செய்து கொள்ளும் உதவி. உன் மனதை குளிர்ச்சியாக வைத்துக்கொள். அப்போதுதான் என் அருள் உனக்குள் இறங்கும். உனக்கு அடிக்கடி வரும் இன்னொரு பயம் எதிர்காலம். நாளைக்கு என்ன நடக்கும் என்று தெரியாத எதிர்காலத்தை நினைத்து நிகழ்காலத்தை நரகமாக்கிக் கொண்டிருக்கிறாய். எதிர்காலம் என்பது ஒரு இருட்டு அறை போன்றது. அதில் என்ன இருக்கிறது என்று பார்க்க ஆசைப்படாதே. என்னை நம்பி நட. நீ ஒரு காரில் அல்லது பேருந்தில் இரவு நேரத்தில் பயணம் செய்கிறாய் என்று வைத்துக்கொள். ரோடு முழுவதும் இருட்டாக இருக்கிறது. அந்த வண்டியின் விளக்கு எவ்வளவு தூரத்திற்கு வெளிச்சம் தரும்? அதிகபட்சம் ஒரு பத்து அடி தூரத்திற்குத்தான் வெளிச்சம் தரும். அந்த பத்து அடிக்கு அப்பால் என்ன இருக்கிறது என்று உனக்கு தெரியாது. அதற்காக முழு ரோடும் தெரிந்தால்தான் நான் வண்டியை ஓட்டுவேன் என்று நீ அடம் பிடிப்பாயா? மாட்டாய் அல்லவா? அந்த பத்து அடி வெளிச்சத்தை நம்பி வண்டியை ஓட்டினால் அது அடுத்த பத்து அடிக்கு வழிகாட்டும். இப்படியே நீ பல ஊர்களை கடந்து உன் ஊருக்கு போய் சேருவாய். உன் வாழ்க்கை பயணமும் அப்படித்தான். என் அருள் என்னும் அந்த விளக்கு இப்போது உனக்கு அடுத்த அடியை மட்டும் காட்டுகிறது.
அதை நம்பி நட. மொத்த எதிர்காலமும் எனக்கு தெரிந்தால்தான் நான் வாழ்வேன் என்று அடம் பிடிக்காதே. உனக்கு எவ்வளவு தூரம் தெரிய வேண்டுமோ அவ்வளவு தூரத்தை நான் காட்டுவேன். இருட்டாக இருக்கிறதே என்று பயப்படாதே. அந்த இருட்டிலும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். என் கையை பிடித்துக்கொள், நான் உன்னை கூட்டிச் செல்கிறேன். அடுத்ததாக உனக்கு வெற்றி கிடைத்தவுடன் வரக்கூடிய ஒரு ஆபத்தை பற்றி சொல்கிறேன். அதுதான் கர்வம். நான் சாதித்து விட்டேன், இது என் திறமை என்று நீ நினைக்கும்போது உன் வீழ்ச்சி தொடங்குகிறது. வானத்தில் அழகாக பறக்கும் ஒரு பட்டம் உனக்கு தெரியும். அது காற்றை கிழித்து கொண்டு மேலே பறக்கும்போது அந்த பட்டத்திற்கு ஒரு கர்வம் வரும். நான் எவ்வளவு உயரத்தில் பறக்கிறேன் பார்த்தாயா? என்னால் தனியாகவே வானத்தை தொட முடியும் என்று அது நினைக்கும். ஆனால் அந்த பட்டத்திற்கு தெரியாது, அது உயரத்தில் பறப்பதற்கு காரணமே கீழே ஒருவன் அதன் நூலை கையில் பிடித்துக் கொண்டிருக்கிறான் என்பதுதான். அந்த நூல் அறுந்துவிட்டால் அந்த பட்டம் சுதந்திரமாக பறக்காது, தரையில் விழுந்து குப்பையாகிவிடும். நீ அந்த பட்டத்தை போன்றவன். நான் உன் நூலை கையில் பிடித்துக் கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நீ விழாமல் இருக்கிறாய். நாளை நீ பெரிய இடத்திற்கு போகும்போது இது என் சாமர்த்தியம் என்று நினைத்து என்னிடமிருந்து தொடர்பை அறுத்துக் கொள்ளாதே. அப்படி செய்தால் அந்த பட்டம் போல கீழே விழுந்து விடுவாய். எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் எல்லாம் ஈசன் செயல் என்று பணிவாக இரு. அந்த பணிவுதான் உன் நூலை இன்னும் பலமாக என் கையில் வைத்திருக்கும். கடைசியாக, நீ படும் கஷ்டத்திற்கான கால அளவை பற்றி ஒரு சந்தேகம் உனக்கு இருக்கிறது. எவ்வளவு நாளாக என்னை சோதிப்பாய்? எப்போது என் சோதனையை நிறுத்துவாய் என்று நீ கேட்கிறாய். ஒரு பொற்கொல்லன் தங்கத்தை நெருப்பிலிட்டு உருக்குகிறான். அந்த தங்கம் நெருப்பில் உருகி கொதித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த தங்கத்திற்கு வலி தாங்க முடியவில்லை. ஆனால் அந்த பொற்கொல்லன் அதை நெருப்பிலிருந்து எடுக்கவே இல்லை. அவன் எப்போது எடுப்பான் தெரியுமா? எப்போது அந்த உருகிய தங்கத்தில் அவனுடைய முகம் ஒரு கண்ணாடி போல தெளிவாக தெரிகிறதோ அப்போதுதான் அதை நெருப்பிலிருந்து எடுப்பான். அதுவரை அதை சுத்திகரித்துக் கொண்டே இருப்பான். நானும் அப்படித்தான். உன்னை சோதனைகள் என்னும் நெருப்பில் வைத்திருக்கிறேன். உனக்குள் இருக்கும் அழுக்குகள், ஆணவம், பொறாமையெல்லாம் நீங்கி என்று உன் மனது ஒரு சுத்தமான கண்ணாடி போல மாறுகிறதோ என்று உன் உள்ளத்தில் என் முகத்தை நான் பார்க்கிறேனோ அன்றுதான் உன்னை இந்த சோதனையிலிருந்து விடுவிப்பேன். இப்போது புரிகிறதா? உன் சோதனைகள் தண்டனை அல்ல, அது ஒரு சுத்திகரிப்பு. மகனே, மகளே, உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரியாமல் தவிக்கிறாய். பிரச்சனை வந்தால் நான் ஒதுங்கி போகவா அல்லது எதிர்த்து நிற்கவா என்று குழம்புகிறாய். மழை வரும்போது எல்லா பறவைகளும் மரத்திலோ குகையிலோ போய் ஒளிந்து கொள்ளும். மழையில் நனையாமல் தப்பிக்க பார்க்கும். ஆனால் கழுகு மட்டும் என்ன செய்யும் தெரியுமா? அது மழையைக் கண்டு பயந்து ஒளிந்து கொள்ளாது. மேகங்களுக்கு மேலே பறந்து சென்றுவிடும். கீழே இடியும் மின்னலும் மழையும் பெய்து கொண்டிருக்கும். ஆனால் கழுகு அந்த மேகங்களுக்கு மேலே அமைதியாக கம்பீரமாக பறந்து கொண்டிருக்கும். அது புயல் காற்றை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இன்னும் உயரத்திற்கு செல்லும்.
நீ அந்த கழுகை போல இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்னும் புயல் வரும்போது, ஐயோ பிரச்சனை வந்துவிட்டதே என்று பயந்து மூலையில் முடங்கிவிடாதே. அந்த பிரச்சனைகளை மிதித்துக் கொண்டு அதற்கு மேலே எழுந்து நில். உன்னை வீழ்த்த வரும் காற்றையே நீ மேலே பறப்பதற்கான உந்து சக்தியாக மாற்றிக்கொள். அந்த தைரியத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். நீ சாதாரண பறவை அல்ல, என் வாகனம். கழுகை போல உயரப் பறக்க பிறந்தவன். நான் தோற்றுப்போனவன், என் வாழ்க்கை உடைந்துவிட்டது, இனி என்னை யாராலும் ஒட்ட வைக்க முடியாது என்று நீ நினைக்கிறாய். பழங்காலத்தில் ஒரு வழக்கம் இருந்தது. ஒரு மிக விலையுயர்ந்த மண்பானை உடைந்துவிட்டால் அதை தூக்கி எறிய மாட்டார்கள். அந்த உடைந்த பாகங்களை தங்கம் கலந்த பசையை வைத்து ஒட்டுவார்கள். இப்போது அந்த பானையை பார்த்தால் முன்பு இருந்ததை விட அது மிக அழகாக ஜொலிக்கும். அது மட்டுமல்ல, உடைவதற்கு முன்பு இருந்த மதிப்பை விட இப்போது தங்கம் சேர்த்து ஒட்டப்பட்டதால் அதன் மதிப்பு பல மடங்கு அதிகரித்துவிடும். நீ அந்த பானையை போன்றவன். வாழ்க்கையில் பட்ட அடிகளால் நீ உடைந்து போயிருக்கலாம். உன் இதயம் சிதறிப் போயிருக்கலாம். ஆனால் கவலைப்படாதே. அந்த உடைந்த பாகங்களை என் அருள் என்னும் தங்கத்தை வைத்து நான் ஒட்ட வைத்துக் கொண்டிருக்கிறேன். முன்பு நீ சாதாரண மனிதனாக இருந்தாய். ஆனால் இந்த காயங்களுக்குப் பிறகு நீ தங்கத்தால் இழைக்கப்பட்ட ஒரு பொக்கிஷமாக மாறப்போகிறாய். உன் காயங்கள்தான் இனி உன் அழகு. உன் தழும்புகள்தான் உன் அனுபவம். அதை நினைத்து இனி வெட்கப்படாதே. அதுதான் உன் கிரீடம். ஏன் எனக்கு இவ்வளவு வலி? ஏன் என்னை இப்படி சீக்கிரம் வளரவிடாமல் தடுக்கிறாய் என்று நீ கேட்கிறாய். ஒரு பென்சில் எழுதுவதற்கு பயன்பட வேண்டுமென்றால் அதை அடிக்கடி சீவ வேண்டும். அந்த கத்தியால் சீவும் போது அந்த பென்சிலுக்கு வலிக்கும். மரக்கட்டை செதுக்கப்படும். ஆனால் அப்படி சீவப்பட்டால்தான் அதனால் கூர்மையாக தெளிவாக எழுத முடியும். சீவப்படாத பென்சிலால் யாராலும் எழுத முடியாது. நானும் அதைத்தான் செய்கிறேன். நீ ஒரு பென்சில். உன்னை வைத்து நான் ஒரு சரித்திரத்தை எழுத ஆசைப்படுகிறேன். அதற்காகத்தான் உன்னை சோதனைகள் என்னும் கத்தியால் சீவி கூர்மையாக்கிக் கொண்டிருக்கிறேன். வலி இருக்கத்தான் செய்யும். ஆனால் பொறுத்துக்கொள். நீ எவ்வளவு கூர்மையாகிறாயோ அவ்வளவு தெளிவாக உன் எதிர்காலம் எழுதப்படும். நீ மழுங்கிய பென்சிலாக மூலையில் கிடக்கக்கூடாது. நீ கூர்மையான ஆயுதமாக மாற வேண்டும். நான் உழைத்துக் கொண்டே இருக்கிறேன், ஆனால் வெளியே எந்த மாற்றமும் தெரியவில்லையே. என் உழைப்பு எல்லாம் வீண்தானா என்று நீ நினைக்கிறாய். ஒரு பெரிய வானுயர்ந்த கட்டிடம் கட்ட வேண்டும் என்று வைத்துக்கொள். அதை கட்டத் தொடங்கும் போது முதலில் என்ன செய்வார்கள்? பூமியை தோண்டி ஆழமான பள்ளம் எடுப்பார்கள். எவ்வளவு உயரமான கட்டிடம் கட்டப் போகிறார்களோ அவ்வளவு ஆழத்திற்கு தோண்ட வேண்டும். அந்த நேரத்தில் வெளியே இருந்து பார்ப்பவர்களுக்கு அங்கே ஒரு பள்ளம் மட்டும்தான் தெரியும்.
கட்டிடம் தெரியாது. இவன் என்ன குழி தோண்டிக் கொண்டிருக்கிறான் என்றுதான் நினைப்பார்கள். ஆனால் அந்த பொறியாளருக்கு தெரியும், அந்த பள்ளம்தான் அந்த கட்டிடத்தை தாங்கப் போகும் அஸ்திவாரம் என்று. அஸ்திவாரம் பலமாக இல்லாவிட்டால் கட்டிடம் சரிந்துவிடும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான். நீ இப்போது படும் கஷ்டங்கள், தோல்விகள் எல்லாம் வீணல்ல. அவை அனைத்தும் உன் எதிர்கால வெற்றி கோட்டைக்கான அஸ்திவாரம். நான் உனக்காக ஒரு மாபெரும் மாளிகையை கட்ட நினைக்கும் போது உன் அஸ்திவாரத்தை ஆழமாக போட வேண்டியிருக்கிறது. அதனால்தான் வெளியே எந்த முன்னேற்றமும் தெரியாதது போல இருக்கிறது. கவலைப்படாதே. நான் இன்னும் பள்ளம் தோண்டிக் கொண்டிருக்கிறேன் என்று நினைக்காதே. நான் உனக்கான அஸ்திவாரத்தை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். கட்டிடம் எழும்பத் தொடங்கினால் அது வானத்தை தொடும். கடவுள் கருணையானவர் என்கிறார்களே, பின் ஏன் என்னை இப்படி சோதிக்கிறார்? என்னை ஏன் கீழே தள்ளுகிறார் என்று நீ அழுகிறாய். காட்டில் ஒரு ஒட்டகச் சிவிங்கி குட்டி போடும்போது அந்த குட்டி தாயின் வயிற்றிலிருந்து பல அடி உயரத்திலிருந்துதான் கீழே விழும். விழுந்த அந்த பிஞ்சு குட்டி எழுந்து நிற்க திணறும். அப்போது அந்த தாய் ஒட்டகச் சிவிங்கி என்ன செய்யும் தெரியுமா? அந்த குட்டியை தன் காலால் எட்டி உதைக்கும். அதுவும் பலமாக உதைக்கும். குட்டிக்கு வலிக்கும், அது சுருண்டு விழும். ஆனாலும் தாய் விடாது, மீண்டும் மீண்டும் உதைக்கும். ஏன் தெரியுமா? அந்த காட்டில் சிங்கங்களும் புலிகளும் அதிகம். அந்த குட்டி பிறந்தவுடனே எழுந்து ஓடப்பழகவில்லை என்றால் அந்த விலங்குகளுக்கு இரையாகிவிடும். தன் குட்டி பிழைக்க வேண்டும், அது எழுந்து ஓட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அந்த தாய் அத்தனை அன்பை வைத்துக்கொண்டு அதை உதைக்கிறாள். நானும் அந்த தாயை போன்றவன்தான். நான் உனக்கு கொடுக்கும் அடிகள், சோதனைகள் எல்லாம் உன்னை தண்டிப்பதற்காக அல்ல. உன்னை சுற்றி வறுமை, தோல்வி, ஏளனம் என்ற சிங்கங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. நீ சுருண்டு படுத்துவிட்டால் அவை உன்னை தின்றுவிடும். நீ எழுந்து ஓட வேண்டும், நீ பிழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன்னை சோதனைகள் மூலம் உதைத்து எழுப்புகிறேன். என் உதைக்கு பின்னால் இருப்பது கோபம் இல்லை, என் பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்ற பாசம். இதை நீ புரிந்து கொண்டால் வலியை பார்த்து அழமாட்டாய், நன்றி சொல்வாய். உனக்கு வரும் இன்னொரு சந்தேகம், கடவுள் இருக்கிறாரா? என் கூடவே இருக்கிறாரா? அப்படி இருந்தால் ஏன் என் கண்ணுக்கு தெரியவில்லை என்று. நீ தினமும் சாப்பிடும் உணவில் உப்பு இருக்கிறது. அந்த குழம்பை பார்க்கும்போது உன்னால் அந்த உப்பை தனியாக பார்க்க முடியுமா? முடியாது. உப்பு கரைந்துவிடும், கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அந்த உணவை வாயில் வைக்கும்போது உனக்கு தெரியும் அதில் உப்பு இருக்கிறது என்று. உப்பு இல்லாவிட்டால் அந்த உணவே குப்பையில்தான் போகும். என் அருளும் அந்த உப்பை போலத்தான். நான் உன் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நல்ல விஷயத்திலும் நான் இருக்கிறேன். நீ சுவாசிக்கும் காற்றில், நீ குடிக்கும் நீரில், உனக்கு கிடைக்கும் சிறு உதவிகளில் எல்லாவற்றிலும் நான் கரைந்திருக்கிறேன். என்னை பார்க்க முயற்சி செய்யாதே, உணர முயற்சி செய். உன் வாழ்க்கையின் ருசியே நான் தான். நான் இல்லாமல் உன் வாழ்க்கை இல்லை. நான் மறைந்திருக்கிறேன், ஆனால் உனக்குள்ளேயே நிறைந்திருக்கிறேன்.
இறுதியாக, உன் மனதில் இன்னும் ஒரு சிறிய தயக்கம் இருக்கலாம். எல்லாம் சரி ஈசனே, ஆனால் என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு குழப்பமாக இருக்கிறது? ஏன் இத்தனை முடிச்சுகள் என்று? ஒரு அழகான துணியில் பூ வேலைப்பாடு செய்வதை பார்த்திருக்கிறாயா? அந்த துணியின் பின்பக்கத்தை திருப்பி பார்த்தால் எல்லாம் தாறுமாறாக இருக்கும். நூல்கள் ஒன்றோடு ஒன்று சிக்கிக்கொண்டு முடிச்சுகள் விழுந்து பார்ப்பதற்கே அசிங்கமாக குழப்பமாக தெரியும். ஆனால் அந்த துணியின் முன்பக்கத்தை திருப்பி பார்த்தால் அங்கே ஒரு அழகான ஓவியம் தெரியும். நீ இப்போது பூமியில் இருக்கிறாய். அதாவது அந்த துணியின் பின்பக்கத்தில் இருக்கிறாய். அதனால்தான் உன் வாழ்க்கை உனக்கு குழப்பமாகவும் முடிச்சுகளாகவும் அர்த்தமில்லாததாகவும் தெரிகிறது. ஆனால் நான் மேலே கைலாயத்திலிருந்து அந்த துணியின் முன்பக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன். அங்கே உன் வாழ்க்கை ஒரு அழகான ஓவியமாக உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த ஓவியத்தை வரைந்து முடிப்பதற்குத்தான் நான் அத்தனை முடிச்சுகளையும் போட்டுக் கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரியும் எங்கே எந்த நூல் செல்ல வேண்டும் என்று. நீ அந்த குழப்பத்தை பார்த்து பயப்படாதே. அந்த ஓவியம் முழுமையடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அப்போது நீயே பிரமித்துப் போவாய். என்னிடம் சரணாகதி அடைவது எப்படி? நான் உங்களை நம்புகிறேன் என்று எப்படி நிரூபிப்பது என்று கேட்கிறாய். நீ ஒரு நீண்ட தூர பேருந்திலோ அல்லது ரயிலிலோ பயணம் செய்கிறாய். இரவு நேரம் வருகிறது. நீ நிம்மதியாக தூங்குகிறாய் அல்லவா? உனக்கு அந்த ஓட்டுநரை முன்பின் தெரியாது. அவர் நல்லவரா கெட்டவரா திறமையானவரா என்று எதுவுமே தெரியாது. ஆனாலும் அவர் பத்திரமாக நம்மை கொண்டு போய் சேர்ப்பார் என்று நம்பி எந்த கவலையும் இல்லாமல் தூங்குகிறாய். ஒரு சாதாரண மனிதன் மீதே உனக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்கும்போது, இந்த அகிலத்தையே ஓட்டிக் கொண்டிருக்கும் நான் உன் வாழ்க்கை பேருந்தை ஓட்டும்போது நீ ஏன் விழித்துக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறாய்? உன் இருக்கையில் சாய்ந்து உட்கார். கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு நிம்மதியாக தூங்கு. உன் வாழ்க்கை பேருந்தின் ஓட்டுநர் சக்கரம் இப்போது என் கையில் இருக்கிறது. நான் உன்னை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்ப்பேன். நீ செய்ய வேண்டியது எல்லாம் அந்த பயணத்தை ரசிப்பது மட்டும்தான். இன்றிலிருந்து உன் புதிய வாழ்க்கை தொடங்குகிறது. பழைய தோல்விகளை மூட்டை கட்டி வைத்துவிடு. அவை உனக்கு தேவையில்லை. இனி நீ தொட்டதெல்லாம் துலங்கும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். லக்ஷ்மி கடாட்சம் உன் வீட்டில் தங்கும். நீ நினைத்த காரியம் வெற்றியாகும். போய் வா என் செல்ல பிள்ளையே. உலகம் உனக்காக காத்திருக்கிறது. வெற்றி, வெற்றி, வெற்றி. நண்பர்களே, இத்தனை நேரம் நீங்கள் கேட்டது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையை மாற்ற வந்த மந்திரம். சிவன் உங்கள் அருகிலிருந்து உங்கள் தலையில் கை வைத்து ஆசிர்வதித்ததை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். உங்கள் மனதில் இப்போது இருக்கும் அந்த அமைதி, அந்த நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமாக தங்கட்டும். சிவன் உங்களை ஆசிர்வதித்து விட்டார். இனி நடப்பவையெல்லாம் நன்மையாகவே இருக்கும்.
இந்த தெய்வீகமான செய்தியை உங்கள் மனதிற்குள் மட்டும் வைத்துக் கொள்ளாதீர்கள். யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்பது போல இந்த வீடியோவை உங்கள் உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் என்று அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். யார் யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் நம்பிக்கை தேவையோ அவர்களுக்கு இது ஒரு மருந்தாக அமையட்டும். சிவனின் மகிமைகளை தொடர்ந்து கேட்கவும் உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக வெளிச்சம் பரவவும் நமது Sivane Pottri யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே அந்த மணி சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் சிவனின் அருள் செய்தி உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். உங்கள் வேண்டுதல்களையும் இந்த வீடியோவை கேட்ட பிறகு உங்களுக்குள் ஏற்பட்ட மாற்றத்தையும் கீழே உள்ள கமெண்ட்ஸ் பெட்டியில் மறக்காமல் பதிவிடுங்கள். Om namah shivaya என்று ஒரு முறை எழுதுங்கள். அந்த நாமத்திற்கு இருக்கும் சக்தி அளப்பரியது. எல்லாம் வல்ல ஈசன் அருளால் உங்கள் கஷ்டங்கள் நீங்கி இன்பம் பெருகட்டும். தென்னாடுடைய Sivane Pottri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Om namah shivaya. வாழ்க வளமுடன்.